ஜஸாக்கல்லா. இந்த போட்டியை நடத்துவதற்காக ஆலிம்கள் நடுவராக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருந்தோம். அந்த கோரிக்கையில யாரை நடுவராக கூப்பிடுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊருக்கு அருகாமையில் உள்ள என்மனாம் கொண்டான்ல உள்ள இமாம் ஜனாப் முகமது ஹசன் ஹலீமி அவர்களை நம்ம அழைச்சிருந்தோம். அவங்களும் அல்ஹம்துலில்லாஹ் 80 பிள்ளைங்களுக்கு வந்து நடுவர் பணியாற்றி முடிச்சு கொடுத்து ரொம்ப ஊக்குவிப்பாக இருந்து நம்மளை இன்னும் செய்ய தூண்டிருந்தாங்க. அதன் அடிப்படையிலேயே இன்றும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஹஸ்ரத் முகமது ஹசன் கலீமி அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மார்க்கத்தில் கல்வி மற்றும் கல்வி பணி எத்தகையது, கல்வி பணி செய்வோருக்கு இறைவனால் வழங்கப்படக்கூடிய நன்மை என்ன, இல்முன் நாஃபியா என்று சொல்லப்படக்கூடிய பயன் தரக்கூடிய கல்வியின் பயன் என்ன அப்படிங்கிறத உரையாற்றுவதற்காக இந்த போட்டியினுடைய இமாம், இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் இமாம் முகமது ஹசன் ஹலீமி அவர்களை அன்பாய் அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. وقال أيضا في آية أخرى: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال نبينا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله أو كما قال عليه الصلاة والتسليم. السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العزيز الحكيم. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير يا فتاح يا فتاح يا فتاح. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அடிபிறழாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வில் அடுத்த தலைமுறையினருக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு செல்வதில் எந்த துறைகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான துறைகளில் உன்னதமான ஒரு கூட்டத்திலே நம்மை எல்லாம் அல்லாஹு தஆலா ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே அல்லாஹு தஆலா எல்லா நபர்களுக்கும் நமக்கு தந்திருக்கின்ற அந்த ஈமானை நசீபாக்குவது அல்ல. இந்த உலகத்தில் நமக்கு எவ்வளவோ நியமத்துகளை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். நம்முடைய உடல் உறுப்புகளை எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் நாம் நினைத்த நேரங்களில் நினைத்த சொற்களை சொல்லவும், நினைத்த நேரங்களில் நினைத்த செயல்களை செய்யவும், உடல்களில் பலமும் அறிவுகளில் தெளிவும் நம்முடைய சிந்தனைகளை தூண்டக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். இறைவன் நமக்கு தந்த அந்த உறுப்புகளுடைய விலைப்பட்டிகள் எல்லாம் இன்னைக்கு வெளியில வாங்கும் போது பார்த்தோம் அப்படின்னா தலை சுத்திரும். கிட்னிக்கெல்லாம் வெறும் 2 லட்சங்கள் 5 லட்சங்கள் வரை எல்லாம் கிட்னிகள் வெளி ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் விலை போகிறது. நம்ம எல்லாம் அறிந்த விஷயங்கள் தான். அப்படிப்பட்ட நம்மளால் எந்த விதங்களிலும் மதிப்பளிக்க முடியாத எல்லா உறுப்புகளையும் இறைவன் நமக்கு எந்த விதமான சேதாரங்களும் இன்றி நமக்கு தந்திருக்கின்றான். அப்படி தந்த இறைவன், நான் உங்களுக்கு தந்த நியமத்துகளிலே ஆகச் சிறந்தது உங்களுடைய உறுப்புகள் என்பதாக இறைவன் நமக்கு சொல்லது கிடையாது. மாறாக இறைவன் நமக்கு சொல்லி தருகின்ற பொழுது, நான் உங்களுக்கு தருகின்ற நியமத்துகளில் ஆக உயர்ந்த நியமத்து எது தெரியுமா? நான் உங்களை தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்கு தந்திருக்கின்ற ஈமான் இருக்கிறது அல்லவா, அந்த ஈமான் தான் உங்களுக்கு தரப்பட்ட நியமத்துகளில் அதிகம் அதிகமாக மகத்துவமானது என்பதை இறைவன் நமக்கு சொல்லித் தருவான். ஈமான் இல்லாமல் இந்த உலகத்தில் பல கோடிகள் கொட்டி கொடுக்கப்பட்டாலும், பல உறுப்புகள் நமக்கு தானமாகவும் இலவசமாகவும் வழங்கப்பட்டாலும் அவைகளில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்பதை தான் குர்ஆன் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லித் தருகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனங்களிலே இப்படி சொல்லுவான், நாளை மறுமை நாளிலே ஒரு காஃபிர், ஒரு இஸ்லாம் அல்லாதவர் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவானாம், யா அல்லாஹ், உலகத்திலே நீ எங்களுக்கு ஈமானை நசீபாக ஆக்கவில்லை, நான் இஸ்லாமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீ எங்களுக்கு தரவில்லை, ஆனால் இந்த உலகத்தில் ஈமான் மிக முக்கியமான பொருளாக இருக்கிறது, என்கிட்ட அது இல்ல, அதுக்கு பகரமாக அந்த உலகம் முழுவதும் உள்ள எல்லா பொருட்களையும் நான் உனக்கு தங்கமாக மாற்றி தருகின்றேன். அப்படி மாத்தி தந்துட்டேன் அப்படின்னா நீ எனக்கு இஸ்லாமை நசீபாக ஆக்குவாயா என்பதாக அந்த காஃபிர் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவதாகவும் அதற்கு அல்லாஹு தாலா மறுத்து விடுவதாகவும் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே இஸ்லாம் என்பது, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இந்த ஈமான் என்பது நாளை மறுமை நாளில் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எல்லா பொருட்களை விடவும் ஆக உயர்ந்தது என்பதை அல்லாஹு தாலா நமக்கு பலவிதமான வசனங்களின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருவான். எத்தனையோ நபிமார்கள் தன்னுடைய மனைவி மக்களுக்கு கேட்டு அல்லாஹு தாலா இஸ்லாமை நசீபாக்கவில்லை. நமக்கெல்லாம் தெரியும், ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு இஸ்லாமை நசீபாக கேட்டார்கள், அல்லாஹு தாலா அவர்களுக்கு தரவில்லை. தன்னுடைய மனைவிக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாத்தை நசீபாக்க வேண்டும், அவர்களும் முஸ்லிமாக ஆக வேண்டும் என்று கேட்டார்கள், அவர்களுக்கும் நசீபாகவில்லை. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தன்னுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள். ஆனால் அந்த நேரங்களில் இறைவன் சொல்லுகின்ற வார்த்தை ஒன்றே ஒன்றுதான், இன்னக லா தஹபப்த இன்னக லா தஹ்தி மன் அஹபப்த. நீங்க யாருக்கு பிரியப்படுறீங்க அவங்களுக்கு இஸ்லாம் நசீபாக ஆகாது. அந்த ஈமான் நீங்க ஆசைப்படுறவங்களுக்கு கிடைக்காது. அந்த ஆசையை இறைவன் யாருக்கு ஆசைப்படுகின்றானோ, யாரெல்லாம் இஸ்லாமாக ஆக வேண்டும் என்பதாக இறைவன் நாடுகின்றானோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஈமானை நாம் கொடுப்போம், அவர்களுக்கு மட்டும்தான் அதை நசீபாக ஆகும் என்பதை அல்லாஹு தாலா அந்த இடங்களிலே சொல்லித் தருவான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஈமானை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஈமான நமக்கு தந்ததுக்கு பகரமா நம்ம அதை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும்? ஒருவர் நமக்கு அன்பளிப்பு தருகிறார் என்று சொன்னால் அந்த அன்பளிப்பு அவரின் ஞாபகமாக நமக்கு அதை பத்திரப்படுத்தியும் அதை நினைவுபடுத்தி கொண்டுமே நாம் இருப்போம். சாதாரண விலை கொடுத்து வாங்குற அந்த அன்பளிப்பையே நாம அவ்வளவு பத்திரப்படுத்துகின்ற பொழுது எந்த விதமான மதிப்புகளும் இல்லாமல் மதிப்பு மிக்க ஈமானை அல்லாஹு தாலா நமக்கு தருகின்ற பொழுது அவைகளை நாம் எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாகவே ஈமானை பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னாவது வழி என்னன்னா, மார்க்க கல்விகளை தெரிந்து கொள்வதின் மூலமாக ஈமான்களை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். இரண்டாவது, நல் அமல்களின் மூலமாக நாம் ஈமான்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இவை இரண்டும் ஒரு மனிதனுடைய உள்ளங்களில் இருந்து தப்பி போகிறது என்று சொன்னால் அவர்களிடத்திலே ஈமான் குறைந்து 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 அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், ஈமான் இல்லாத அளவுக்கு அவர் சென்று விடுவார் என்பதை இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு எச்சரிக்கை செய்வார்கள். எனவே ஒன்று, நீங்கள் மார்க்க கல்வியை தேடுவதிலே நீங்கள் மும்முரமாக இருந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, நல் அமல்களிலே நீங்கள் ஆர்வத்தோடு இருந்து கொள்ளுங்கள் என்பதை இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லித் தருவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாகவே மார்க்க கல்வியை விடவும் ஒரு மனிதன் சாதாரண கல்விகளையும் அதிகம் கற்க வேண்டும் என்பதை தான் இந்த இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் முதல் முதலில் நீங்கள் கல்விகளை கற்றுக்கொள்ளுங்கள். கல்விகளை கற்பதில் இஸ்லாம் தடையாக அல்ல. நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், உத்லுபுல் இல்ம வலவ் பிஸ்ஸீன், சிங்கத்தின் நெற்றிகளில் ஒரு கல்விகள் இருந்தாலும் அவைகளை போராடி நீங்கள் கற்றுக்கொள்வது உங்களின் மீது கட்டாய கடமை என்பதையும் சொல்லுவார்கள். தலபுல் இல்மு ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா, ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் கல்விகளை கற்றுக்கொள்வதும் கல்விகளை தெரிந்து கொள்வதும் கட்டாய கடமை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற ஹதீசுகள் எல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். எனவே கல்விகளை கற்றுக்கொள்வதில் இஸ்லாம் எந்த இடங்களிலும் தடையாக இல்லை. நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு நாம் கல்விகளை கொடுத்துதான் ஆக வேண்டும். கல்விகளை நாம் குழந்தை செல்வங்களுக்கு கொடுக்கின்ற பொழுது எந்த கல்விகள் சிறந்த கல்வி என்பதை பார்த்து நமக்கு அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பொதுவாகவே கல்விகள் இரண்டு வகைப்படலாம். ஒன்று உலக கல்விகள், மற்றொன்று மார்க்க கல்வி. இவை இரண்டிலும் எது சிறந்தது என்று கேட்டால் டெபினெட்லி நம்ம சொல்லலாம், அது மார்க்க கல்வி மட்டும்தான் ஆக சிறந்த கல்விகளாக இருக்கும். இந்த உலகத்தில் உள்ள கல்விகள் எல்லாம் நமக்கு அத்தியாவசியம் அல்ல, ஆனால் அதை தெரிந்து கொள்வது கட்டாயம். ஆனால் மார்க்க கல்வி இருக்கிறது அல்லவா, அது அப்படி கிடையாது. நம்மளுடைய ஈமானை அது முழுமையாக பாதுகாக்கிறது. எனவே நமக்கும் கட்டாயம், நமக்கும் அத்தியாவசியம், நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கும் அவைகளை நமக்கு சொல்லித் தருவதும் அத்தியாவசியம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். மார்க்க கல்வி உலக கல்வியை விடவும் ஆக உயர்ந்தது என்பதற்கு ஒரு 5 விதமான காரணங்கள் இருக்கிறது. பொதுவாகவே முதலாவது காரணம் என்ன அப்படின்னா, உலகத்தில் உள்ள அனைத்து கல்விகளும் படைப்பினங்களுடைய விஷயங்களை பற்றியுமே பேசும். பொதுவாக ஒரு இன்ஜினியர் இருக்காரு அப்படின்னா செங்கல் எப்படி, சிமெண்ட் எப்படி, கம்பி எப்படி, வீடு எப்படி கட்டுறது, இப்படி படைப்பினங்களுடைய விஷயங்களை மட்டுமே பற்றி பேசும். ஆனால் மார்க்க கல்வி படைப்பினங்களுடைய விஷயங்களை பேசாது. படைத்த இறைவனை நீங்கள் எப்படி அடையலாம், நாயகத்தினுடைய வழிகளை நீங்கள், நாயகத்தினுடைய வழிமுறைகளை நீங்கள் எப்படி பின்பற்றலாம், எப்படி பின்பற்றினால் இறைவனுடைய பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக படைப்பினங்களை பற்றி அல்லாமல் படைத்த இறைவனை பற்றி உங்களுக்கு தோன்றும். எனவே உலக கல்வியை விடவும் உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு மார்க்க கல்வி மிக மிக அவசியம் என்பதை சொல்லித் தருவார்கள். இரண்டாவது காரணம், இந்த உலகத்தில் உள்ள எத்தனை கல்விகளை எடுத்துக்கொண்டாலும் எல்லா கல்விகளும் ஒழுக்கங்களை சேர்த்து போதிப்பது அல்ல. ஆனால் மார்க்க கல்வி அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரு துறையை பற்றி சொல்லித் தருகிறது என்று சொன்னால் அந்த துறைகளில் உள்ள ஒழுக்க மேம்பாடுகளை நமக்கு அந்த இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரும். சாப்பிடும் போது என்ன எப்படி சாப்பிடணும்னு நமக்கு இஸ்லாம் சொல்லித் தரும். ஆனா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல நமக்கு அதை சொல்லித் தராது. நாம் தூங்குகின்ற பொழுது எப்படி ஒழுக்கமான முறைகளிலே தூங்க வேண்டும் என்பதை நமக்கு இஸ்லாம் சொல்லித் தரும். ஆனால் மற்ற இந்த உலகத்தில் உள்ள கல்விகள் அவற்றை நமக்கு சொல்லித் தராது. அது அறிவிகளாக இருக்கட்டும், விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், எவரெல்லாம் அவர்களுடைய கல்விகளை போதிப்பார்களே தவிர்த்து அதற்குண்டான ஒழுக்கங்களை நமக்கு சொல்லித் தர மாட்டார்கள். நமக்கு ஒழுக்கங்களை சொல்லித் தருகின்ற ஆக உயர்ந்த கல்வி இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற இந்த மார்க்க கல்வி மட்டும்தான். எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு கல்விகளை கற்றுக் கொடுங்கள். அந்த கல்விகளிலும் மேம்படியான ஒழுக்கமான கல்விகளை, இஸ்லாமிய கல்விகளை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள்.
மூன்றாவது காரணம், இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இஸ்லாமிய கல்விகள் மட்டும்தான் பரிபூரணமான ஆனவை. அதுல எந்த விதமான குறைபாடுகளும் அல்ல. ஏன்னா அது அல்லாட்ட இருந்து வந்திருக்கு, ரசூலுல்லாட்ட இருந்து வந்திருக்கு. ஆனால் இந்த உலக கல்விகள் அப்படிப்பட்டதல்ல. இந்த உலக கல்விகளில் மாற்றங்கள் ஏற்படலாம், கூடுதல் குறைவுகள் ஏற்படலாம். இப்ப இந்த ஒரு எடிஷன் புக் வந்துருச்சு அப்படின்னா நம்ம படிக்கும் போதெல்லாம் 8th ஸ்டாண்டர்டுடைய சிலபஸ்கள் வேற வேறவா இருந்துச்சு. ஆனா இப்ப படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுடைய அந்த சிலபஸ்கள் எல்லாம் புது ட்ரெண்டிங்கா மாறிடுச்சு. இன்றைய காலத்திற்கு தோதுவாக அல்லது இப்ப புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்களை பற்றியும் இப்படி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதுதான் உலக கல்விகள். ஆனால் மார்க்க கல்வி அப்படி கிடையாது. 1400 வருடங்களுக்கு முன்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஆயத்திற்கு என்ன விளக்கம் சொன்னார்களோ அதே தான் இன்றும் அந்த விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதுல எந்த விதமான கூடுதல் குறைவுகளும் இருக்காது. இன்னும் சொல்ல போனா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு யஹூதி சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கு, அந்த ஆயத்து மட்டும் எங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டுருச்சு, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய எங்களுடைய நபிக்கு இறக்கி வைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த இறங்கிய நாள்களை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்பதாக அந்த யகூதி சொல்கின்றார். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, எந்த ஆயத்து அப்படின்னு கேட்கும்போது இந்த வார்த்தையை சொல்லுவார்கள், அல் யௌமு அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. இன்றைய நாள் ஹஜ்ஜத்துல் விதாவில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செஞ்சுட்டு சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்குவான். அவர் சொல்லுகின்ற பொழுது, இன்றைய நாள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் பரிபூரணமாக ஆக்கிவிட்டோம். இதற்கு பிறகு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கூடுதல் குறைவுகள் இருக்காது, காலத்து ஏற்ப மாற்றங்கள் இருக்காது. நாயகமாகிய நான் இப்ப என்ன சொல்றேனோ அதுதான் கியாமத்து நாள் வரைக்கும் இஸ்லாமாக இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஆனால் இன்றைய உலக கல்விகளில் அந்த பரிபூரணங்கள் கிடையாது. காலங்களுக்கு ஏற்ற மாற்றங்கள் ஏற்படும், காலங்களுக்கு ஏற்ற விஷயங்களை சேர்த்துக் கொள்வார்கள், தேவையில்லாத விஷயங்களை சுருக்கிக் கொள்வார்கள். ஒரு காலகட்டங்களில் எல்லாம் உலகம் என்பது தட்டையானது என்பதை சொல்லிக் கொண்டிருந்த அறிவியல்கள் இன்றைய காலங்களில் அது ரவுண்டு வடிவமானது என்பதெல்லாம் தனக்கு தேவைகளுக்கு ஏற்ப தன்னுடைய அறிவுகளுக்கு ஏற்ப மாற்றி சொல்கின்ற வழக்கங்கள் உண்டு. ஆனால் குர்ஆன் அப்படிப்பட்டதல்ல, ஹதீசுகள் அப்படிப்பட்டதல்ல, இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற மார்க்க கல்விகள் அப்படிப்பட்டதல்ல. அவைகள் பரிபூரணமானவை, அவைகளில் எந்த விதமான குறைகளும் இருக்காது என்பதை நான்காவது காரணமாக நமக்கு சொல்லுவார்கள். ஐந்தாவது காரணம் மிக முக்கியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் வஃபாத்தாகி விட்டான் என்று சொன்னால் அவருடைய எல்லா விதமான அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். நம்ம மௌத்தாயிட்டோம் அப்படின்னு சொன்னா மௌத்துங்கிறது எல்லாருக்கும் ஒரு நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ரசூல் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையிதா, நீங்கள் இரும்பு கோட்டைகளுக்குள்ளே இருந்தாலும் உங்களை மரணம் வந்து அடைந்தே தீரும். உலகத்துல எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கலாம், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருக்கலாம், எல்லா நபர்களையும் மௌத்து வந்து அடைந்தே தீரும் என்பதை குர்ஆனிலே அல்லாஹு தாலா சவாலாக விடுகின்றான். அப்படி மௌத்து நம்மை வந்து அடைந்த பிறகும் கூட நாம் அதற்கு பிறகு எந்த விதமான அமல்களும் நாம் செய்ய முடியாது. மௌத்தாயிட்டா அப்படின்னா தொழுக முடியுமா? மௌத்தாயிட்டா அப்படின்னா நோன்பு வைக்க முடியுமா? மௌத்தாயிட்டா அப்படின்னா ஜக்காத் கொடுக்க முடியுமா? இல்ல ஹஜ் தான் செய்ய முடியுமா? எந்த காரியங்களும் செய்யப்படாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இல்லா பி ஸலாசின், மூன்று நன்மைகளை தவிர வேறு எந்த காரியங்களும் செய்ய முடியாது. முதலாவது இல்முன் நாஃபிஆ, நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய பயனுள்ள கல்வி. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஹதீஸை சொல்லி கொடுக்குறீங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு குர்ஆன் ஆயத்தை சொல்லி கொடுக்குறீங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்குறீங்க. எப்படி தூங்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி பெரியவங்கள்ட்ட நடந்துக்கணும், எப்படி பேசணும், எப்படி ஒழுக்கமா நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கல்விகளை நீங்கள் உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லித் தருகின்றீர்கள்.
லைவ் போகுதாம் பாரு. லைவ் போகுதா? நான் என்ன போகிறேன்.
அவர்களும் அதே போல நல்ல நல்ல காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே செய்கிறார்கள். அவர்கள் செய்கின்ற காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மௌத் ஆயிட்டாங்களும் கூட அவர்கள் நல்ல காரியங்களை செய்கின்ற பொழுது, நல்ல அறங்களை செய்கின்ற பொழுது அவர்களுக்கும் உங்களுக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இரண்டாவது சதக்கத்துன் ஜாரியா, நல் அமல்களுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற ஒரு பொது உதவி. பள்ளியாசல் கட்டுறதுக்கோ, மதரசா கட்டுறதுக்கோ, அல்லது இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதற்கு, கட்டிடங்களை கட்டுவதற்கு, அது காலம் காலமாக நம்முடைய மௌத்திற்கு பிறகும் அந்த பில்டிங்ல தொழுகை நடந்துச்சு அப்படின்னா நமக்கும் அதனுடைய நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மூன்றாவது எதுஉ லஹு வலதுஹு, ஒருவருக்கு குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தைக்கு அவர் நல்ல முறையிலே ஒழுக்கங்களை கற்றுக்கொள்கிறார். அந்த குழந்தை தன்னுடைய தாய் தந்தையுடைய மரணத்திற்கு பிற்பாடு அவர்களுக்காக துஆ செய்தது என்று சொன்னால் அந்த துஆ மௌத்தானவருடைய கபருக்கு வந்து சேரும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ். எனவே நம்முடைய மௌத்திற்கு பிறகும் நமக்கு வரக்கூடிய அமல்களில் ஆக உயர்ந்தது நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கல்வி, அதுவும் மார்க்க கல்விதான். இன்றெல்லாம் நம்முடைய குழந்தை செல்வங்கள்ல நீ என்ன ஆக போற அப்படின்னு கேட்டா, நான் டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், பைலட் ஆவேன் அப்படிங்கிற பதில்களை மட்டும் தான் எதிர்பார்க்க முடிகிறது தவிர, எந்த குழந்தைகளும் நான் நல்ல ஆலிமாக ஆகுவேன், என்னுடைய சமுதாயத்திற்கு நல்ல தலைவனாக ஆகுவேன், அவர்களிடத்திலே நான் நல்ல போதனைகளை கொண்டு போய் சேர்ப்பேன், வழி தடுமாறுகின்ற என்னுடைய சமுதாயங்களை நான் திருத்தி நேர்வழிக்கு கொண்டு செல்வேன் என்பதாக எந்த குழந்தைகளும் சொல்வது கிடையாது. அதை சொல்வது ஆசைப்படுவதும் பெற்றோர்களும் கிடையாது. ஒரு காலங்கள்லாம் நமக்கு 7 குழந்தைகள், நம்முடைய பாட்டனாருக்கு, நம்முடைய தாய் தந்தைகளுக்கு, அவருடைய அத்தா அம்மாக்கெல்லாம் 7 குழந்தை 8 குழந்தைகள் இருக்கும். அப்ப 7 குழந்தை இல்ல ஒரு குழந்தையை போய் ஓத வைக்கின்ற வழக்கங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை தான், அதுவும் பிரிஞ்சு இருக்கணுமா, அதுவும் ஆலிம்சா ஆகணுமா, அதெல்லாம் வேணாம், பொதுக்கெல்லாம் வேணாம், நீ போய் சம்பாரிச்சு என்ன செய், அத்தா அம்மாவுக்கு பாத்துக்கோ, அத்தா அம்மாவுக்கு வீடு கட்டி கொடு என்கின்ற ஒரு விதமான சர்க்கிள்லயே நாம் வளர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அவைகள் எந்த ரீதிகளிலும் முரண்பாடாக ஆகாது, எந்த ரீதிகளிலும் சமுதாயத்தினுடைய முன்னேற்றங்களுக்கு அது நிறுத்தி வைக்காது. ஒரு நல்ல ஆலிமாக வேண்டும், என்னுடைய குழந்தை ஒரு சமுதாயத்தை வழி நடத்த வேண்டும். அவன் கூறுகின்ற கருத்துகளால் யாரெல்லாம் வழி கெடுகின்றார்களோ அவர்கள் எல்லாம் நேர்வழி பெற வேண்டும் என்பதாக எப்பொழுது ஒரு தாய் நினைக்கின்றார்களோ அப்பொழுது அவருடைய வெற்றியினுடைய ஆரம்பத்திலே கால் வைத்து விட்டார்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். எனவே நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு கல்விகள் மிக மிக முக்கியம். அதிலும் குறிப்பாக இன்று இந்த மேடையின் மூலமாக நம்ம குழந்தை செல்வங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மார்க்க கல்விகள் இருக்கிறது அல்லவா, அதை விடவும் முக்கியம் என்பதை எந்த ரீதிகளிலும் மறந்துவிட வேண்டாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாலைவனத்துல போறாங்க. பாலைவனத்துல போகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருக்கின்ற தண்ணிகள் எல்லாம் தீர்ந்து விட்டது. ஏன்னா மக்கா ஃபுல் சுத்தி பாலைவனம் தானே. அப்ப தண்ணிகள் எல்லாம் தீர்ந்து விட்டது. தூரத்துல ஒருத்தர், ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆடு மேய்ச்சவன்ட்ட போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி அழைத்து அந்த மாதிரி ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆடு மேய்ச்சவன்ட்ட போயிட்டு ஒரு ஆடை மட்டும் வாங்கிட்டு வாங்க, நம்ம அதுல இருந்து பால் கறந்து நாம் குடித்துக் கொள்ளலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னது அந்த சஹாபி போய் அந்த சின்ன பையன்ட்ட கேக்குறாங்க. அந்த சின்ன பையன்ட்ட கேட்டதும், இந்த மாதிரி ஆடை தர்றதுக்கு எனக்கு ஓகே தான், ஆனா எல்லா ஆடுகளும் மலடான ஆடுகள், வயசான ஆடுகள், எந்த ஆடுகளிலும் பால் கறக்க முடியாது அப்படின்னு அவர் சொன்ன உடனே, பரவாயில்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டாங்க, நீங்க கொடுங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலடான ஆடுகளை அந்த சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை ஓதுகின்றார்கள். ஓதி அந்த மடியில இருந்து பால் கறக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 40 சஹாபிகள் அந்த வராத மடுவிலிருந்து பால் கறந்து எல்லா சஹாபாக்களும் குடிச்சு முடிச்சுட்டாங்க. கடைசியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குடித்து முடிக்கின்றார்கள். குடிச்சு முடிச்சுட்டு அந்த பையனை கூப்பிட்டு, பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மை என்னன்னா, யாராவது ஒருத்தர் உபகாரம் பண்ணிட்டார்னா அதுக்கு பிரதி உபகாரம் பண்ணிடுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில அவருக்கும் ஏதாவது நமக்கு உணவு கொடுத்தார் அல்லவா, ஆடு கொடுத்தார் அல்லவா, அவருக்கும் பிரதி உபகாரம் பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆட்டு இடையனை அழைக்கின்றார்கள். வந்ததுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், சல் துஅத, நீ என்ன கேட்டாலும் நான் அல்லாஹ்ட்ட அதை வாங்கி தரேன், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்லுவான், எனக்கு இந்த உலகத்தில் எதன் மீதும் விருப்பம் அல்ல, எதுவும் வேணாம், ஆனா நீங்க அந்த கிழட்டு ஆட்டிலிருந்து பால் கறப்பதற்கு முன்பாக ஒரு துவாவை எனக்கு சொல்லி தந்தீர்கள் அல்லவா, அந்த துவாவை மட்டும் எனக்கு சொல்லித்தாங்க, வேற சில்லற விஷயம் எனக்கு எதுவுமே வேணாம் என்பதா சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த குழந்தை ஆடு மேய்ப்பதற்குண்டான குழந்தைகள் அல்ல, இந்த குழந்தையிடத்திலே கல்விக்கு தேட்டம் இருக்கிறது, அல்லாஹ்வை பற்றி உண்டான அறிய வேண்டும் என்கின்ற ஆசைகள் இருக்கிறது, எனவே நீ ஆடு மேய்க்க வேணாம், என் கூடவே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அந்த சஹாபி யார் தெரியுமா? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கிட்டத்தட்ட இன்று 1.5 லட்சம் ஹதீசுகளுக்கு மேலேயாக அறிவித்த அந்த சஹாபி தான் அன்று ஆடு மேய்த்தவர்கள். எனவே அன்பானவர்களே, நம்முடைய குழந்தை செல்வங்கள் எல்லா துறைகளிலும் தேர்ச்சி உள்ளவர்களாக தான் இருப்பார்கள். அதை கண்டறிகின்ற இது போன்ற திறனாய்வு போட்டிகளின் மூலமாக தான் கண்டறிய முடியும். எனவே நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு